Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வேளையில ஆண்டவர் என்னையும் ஒரு சாட்சியாக நிறுத்தியிருக்கிறார். ஆண்டவரை துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன், நன்றி செலுத்துகிறேன். நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். பெண்ணை எழும்பி பிரகாசி ஊழியத்தில் நான் ஒரு 5 வருட காலமாக நான் இணைந்திருக்கிறேன். இந்த ஊழியத்தின் வாயிலாக ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் அவருடைய வார்த்தையினால என்னை ஆற்றி தேற்றி வழிநடத்தி கொண்டிருக்கிறார். கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இந்த ஊழியத்தை எடுத்து நடத்தும் எப்சிஸ்டர் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தையை நம்மிடத்துல கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. அந்த வார்த்தைகள் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் மிகவும் ஆறுதலாக மனதுக்கு சமாதானத்தை கொடுக்கும் வார்த்தைகளாக இருக்கிறது. கர்த்தர் பேசினதை அப்படியே நம்மோடு பகிர்ந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய பாதையில நம்மளை வழிநடத்தி கொண்டிருக்கிறாங்க. கர்த்தர் மென்மேலும் அவங்களை எடுத்து பயன்படுத்தும்படியாக நான் இந்த நாளில் ஆண்டவரை வேண்டிக் கொள்ளுகிறேன். கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். இப்படிப்பட்ட ஒரு ஊழியத்துல ஆண்டவர் என்னை இணைத்ததற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். நான் ஒரு கிறிஸ்துவ குடும்பத்துல இருந்து பிறந்து வளர்ந்திருந்தாலும் எனக்கு வந்து வசனங்கள் எதுவுமே தெரியாது. மனப்பாடமா எந்த வசனமும் சொல்ல தெரியாது, ஒரு ஜெபம் பண்ண தெரியாது. ஆண்டவருடைய வார்த்தையை வைத்து ஒரு சில வார்த்தைகள் பேச வேண்டும் என்றால் அதுவுமே எனக்கு தெரியாமல் இருந்தது. ஆனால் இந்த பெண்ணை எழும்பி பிரகாசி ஊழியத்துல நான் இணைந்த பிறகு இந்த ஊழியத்துல இலவசமாக வேத பாட வகுப்புகள் நடத்தப்படுகிறது, சங்கீத தியானங்கள் நடத்தப்பட்டது. இதிலெல்லாம் நான் கலந்து கொண்ட பிறகு அது எனக்கு எவ்வளவு பெரிய ஒரு ஆசீர்வாதமாக அமைந்தது என்று சொல்ல வார்த்தைகள் இல்லை. ஆண்டவருடைய வார்த்தையும் சத்தியத்தை நான் ஆழமாக தெரிந்து கொள்ள மிகவும் பிரயோஜனமாக இருந்தது. ஆண்டவர் எப்படியெல்லாம் நம்மளோடு கூட பேசியிருக்கிறார், நமக்காக என்னெல்லாம் ஆலோசனைகள் வைத்திருக்கிறார், இந்த கடைசி நாட்கள்ல எப்படியெல்லாம் நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ வேண்டும் என்று ஆண்டவர் முன்குறித்தே நமக்கு அநேக காரியங்களை தீர்க்க தரிசனமாக சொல்லி வைத்திருக்கிறார். இப்படி அநேக விஷயங்கள் இந்த வேத பாட வகுப்புல என்னால தெரிந்து கொள்ள முடிந்தது. அதே போல வார்த்தையோட முழு அர்த்தம், பைபிள்ல நம்ம ஒரு வசனம் வாசிட்டு போறோம். ஆனா சில நேரங்கள்ல அதுக்கு என்ன அர்த்தம்னே நமக்கு தெரியாம நம்ம அதை வாசிட்டு ஆமேன்னு சொல்லிட்டு போயிடுவோம். ஆனா அப்படி இல்லாம இந்த ஊழியத்துல ஒவ்வொரு வசனங்களுக்கும் பலவிதமான வேத ஆதாரங்கள் கொடுத்து அதை உறுதிப்படுத்தும் வகையாக சகோதரி எப்சி அவங்க வந்து வேத பாடங்கள் எடுக்கிறாங்க. மிகவும் ஆழமாக சத்தியத்தை நமக்கு அறிவித்து கொண்டிருக்கிறார்கள். அது ரொம்ப பிரயோஜனமா இருக்கு. என்னுடைய வாழ்க்கையில அநேக நேரங்கள்ல நெருக்கமான சூழ்நிலையில, கண்ணீரான பாதையில, நிறைய விஷயங்கள்ல வந்து இந்த வேத பாடங்களை நான் சத்தியத்தின் ஆழத்தை தெரிந்து கொண்டதுனால அது எனக்கு என்னுடைய வாழ்க்கையில மிகவும் பிரயோஜனமா இருக்கிறது. என்னுடைய வாழ்க்கை பாதையை நான் மாற்றி கொள்ளும்படியாக, ஒரு தேவ பயம் எனக்குள்ளாக வரும்படியாக, ஒரு தவறான பாதையில சென்று கொண்டிருந்த எனக்கு ஒரு மனமாறுதலையும், ஆண்டவருடைய பாதையில நம்ம இந்த காலகட்டங்கள்ல நடக்க வேண்டும், அப்பதான் நித்திய ராஜ்யத்தை நாம் அடைய முடியும் அப்படின்ற ஒவ்வொரு ஆலோசனைகளையும் என்னால இந்த வேத பாட வகுப்புகள்ல கேட்க முடிந்தது. அதன்படி என்னுடைய வாழ்க்கை பாதையை மாற்றி இந்த நாள்ல ஆண்டவர் மிகவும் அதிசயமாக அற்புத விதமாக என்னை ஆசீர்வதித்து என்னையும் என் குடும்பத்தையும் வழிநடத்தி கொண்டிருக்கிறார். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துறேன். இந்த வேத பாட வகுப்புகளை இலவசமாக எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி நமக்காக ஒவ்வொரு நாளும் இந்த ஊழியத்துல எடுக்கிறாங்க. அதை எடுத்து எவ்வளோ ஆராய்ச்சி பண்ணி அதுல எப்படி நம்ம புரிந்து கொள்வோம், ஒரு சுலபமாக ஒரு சாமானியமான மனிதனும் புரிந்து கொள்ற வகையில அழகா அந்த வார்த்தைகளை நம்மளிடத்துல கொண்டு வராங்க. ஹெப்சிஸ்டருக்கு எனக்கு என்னோட சிரம் தாழ்ந்த நன்றிகள். கர்த்தர் இன்னும் அளவில்லாமல் அவங்களை எடுத்து பயன்படுத்தணும். அநேக ஆத்மாக்களுக்கு பிரயோஜனமாக அவருடைய வார்த்தைகள் வந்தடையும்படியாக கர்த்தர் இன்னும் வலிமையாக சகோதரியை எடுத்து பயன்படுத்துவார். இந்த நாள்ல இந்த வேத பாட வகுப்புகள் மூலமாக நான் எவ்வளவு பிரயோஜனம் அடைந்திருக்கேன், எவ்வளவு ஆறுதல் சமாதானம் அடைந்திருக்கேன், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டிருக்கிறேன். இதை இந்த நாள்ல நான் சாட்சியாக சொல்ல கர்த்தர் எனக்கு கிருபை பாராட்டினார். இன்னும் அநேக சாட்சிகளை ஆண்டவர் எழுப்புவார். இந்த வேத பாடத்தில் கலந்து கொண்டு ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Thank you so much.